டூட்டுவும் சோனாவும் லூலுவை தூக்கிக்கிட்டு பறந்து போனாங்க. காட்டுல ரொம்ப தூரம் போயிட்டு அங்க ஒரு மரத்துல லூலுவை கட்டி போட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து போயிட்டாங்க. டூட்டு அங்கிள், என்னை இங்க கட்டி போட்டுட்டு நீங்க எங்க போறீங்க? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ரெண்டு பேரும் திரும்பி வாங்க அப்படின்னு லூலு அழுதுகிட்டே இருந்துச்சு. அதே சமயம் மில்லி கழுகும் திரும்ப காட்டுக்கு வந்துச்சு. அங்க வந்து பார்த்தப்ப அதோட பொண்ணு லூலு இல்ல, மீனு குருவியும் இல்ல.
இந்த மீனு குருவி எங்க போச்சு? என்னோட பொண்ண பாத்துக்க சொல்லிட்டு போனேன். இப்ப என்னோட பொண்ணு லூலுவும் காணோம். ரெண்டு பேரும் எங்க போனாங்கன்னு தெரியல.
அதே சமயம் அந்த இடத்துக்கு டூட்டு காக்காவும் சோனா காக்காவும் வந்தாங்க.
மில்லி மகாராஜா, என்னாச்சு? நீங்க ஏன் சோகமா இருக்கீங்க?
அட டூட்டு, என்னத்த சொல்றது, என்னோட பொண்ணு லூலுவ மீனு குருவி கிட்ட பாத்துக்க சொல்லிட்டு போனேன். வந்து பார்த்தா ரெண்டு பேரையும் காணோம். எங்க போனாங்கன்னு வேற தெரியல.
சோனா, என்ன நடந்ததுன்னு மகாராஜா கிட்ட சொல்லு. நான் சொல்ல மாட்டேன், எனக்கு பயமா இருக்கு. நீங்க சொல்லுங்க.
அட, நீங்க ரெண்டு பேரும் எதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க? என்னோட பொண்ணு லூலுக்கு என்ன ஆச்சு? நீங்க மீனு குருவிய என்னோட பொண்ணை எங்கன்னா பாத்தீங்களா என்ன?
அது வந்து மகாராஜா, மீனுக்குருவி நீங்க போன உடனே அது இங்க இருந்து பறந்து போயிடுச்சு. லூலு தனியா இருந்ததுனால ராஜாளி லூலுவை தூக்கிட்டு போயிடுச்சு. இதுக்கப்புறம் நான் எதுவும் சொல்ல மாட்டேன்ப்பா. மில்லி மகாராஜா, இந்நேரத்துக்கு லூலுவை அந்த ராஜாளி சாப்பிட்டு இருக்கோம்.
நீங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றீங்க? அந்த மீனு குருவி என்னோட பொண்ண லூலுவ பார்க்காம போயிடுச்சா? அந்த மீனு குருவிய நான் சும்மா விட மாட்டேன். என்ன பண்ண போறேன்னு பாருங்க.
கொஞ்ச நேரம் கழிச்சு மில்லி மகாராஜா காட்டுல இருக்க பறவைங்க கிட்ட பேசினாரு. அந்த மீனுக்குருவிய கண்டுபிடிச்சிட்டு வர சொன்னாரு. மீனுக்குருவிய கண்டுபிடிச்சுக்கிட்டு வந்தா நிறைய பரிசுலாம் தரேன்னு சொன்னாரு. எல்லா குருவியும் மீனு குருவிய தேடி காட்டுல பறந்து போனாங்க. அதே சமயம் டூட்டு காக்கா வீட்டுல,
என்னங்க, நீங்க நல்ல வேலை செஞ்சிருக்கீங்க. எப்படியோ மீனுக்குருவிக்கு கெட்ட பேரு வர மாதிரி பண்ணிட்டோம். இப்ப நம்ம மீனுக்குருவிய ராஜா கிட்ட கூட்டிக்கிட்டு போய் விட்டா மகாராஜா நமக்கு நிறைய உணவெல்லாம் தருவாரு. சரி வா, நாம மீனுக்குருவிய கூட்டிக்கிட்டு வருவோம்.
அவங்க ரெண்டு பேரும் பறந்து பக்கத்து காட்டுக்கு போனாங்க. மீனு குருவி அதோட அக்கா வீட்டுல இருந்துச்சு. டூட்டு அண்ணா, நீங்க என்கிட்ட பொய் சொல்லிட்டீங்க. எங்க அக்கா நல்லா தான் இருக்காங்க.
மீனு, நான் போயெல்லாம் சொல்லல. நான் தூரமா இருந்து பார்த்தேன். அப்ப பாக்குறதுக்கு உங்க அக்கா மாதிரி தான் இருந்துச்சு. மீனு, வா போலாம், லூலுவை பாத்துக்கணும்ல.
அதுக்கப்புறம் அவங்க மூணு பேரும் அங்க இருந்து பறந்து போனாங்க.
மைனா, இந்த மீனு குருவி ரொம்ப நல்ல குருவியாச்சே. மீனு குருவி இப்படி பண்ணி இருக்கும்னு என்னால நம்பவே முடியல.
இதுக்கு நம்ம மீனு குருவி கிட்ட கேட்டாதான் தெரியும்.
சரி வா புறா, நம்ம மீனுக்குருவிய போய் தேடுவோம். மீனுக்குருவிய புடிச்சு கொடுத்தா மகாராஜா நமக்கு நிறைய பரிசு தருவாரு அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து பறந்து மீனுக்குருவிய தேடி போனாங்க. அதே சமயம் டூ சோனா மீனு எல்லாரும் மில்லி மகாராஜா கிட்ட வந்தாங்க.
மீனுக்குருவி, நான் ஒருபோதும் உன்னை மன்னிக்க மாட்டேன். நான் உன்னை நம்பி விட்டுட்டு போனேன். ஆனா நீ சரியா பாத்துக்காததுனால என்னோட பொண்ணு லூலுவை ராஜாளி தூக்கிட்டு போயிடுச்சு.
மில்லி மகாராஜா, நான் உங்க பொண்ணை நல்லா தான் பாத்துக்கிட்டேன். உங்க பொண்ணை ராஜாலெல்லாம் வந்து தூக்கிட்டு போயிருக்காது.
போதும் நிறுத்து மீனு, பொய் சொல்லிக்கிட்டே இருக்காத. நான் உன்னை என்ன பண்ண போறேன்னு பாரு. நீ பண்ண தப்புக்கு நான் உனக்கு மரண தண்டனை தான் தர போறேன்.
டூட்டு அண்ணா, எங்க அக்காவுக்கு ஆபத்துன்னு சொன்னதுனாலதான் எங்க அக்காவை பாக்குறதுக்காக போயிருந்தேன். உங்களை தானே லூலுவை பாத்துக்க சொன்னேன். நீங்க லூலுவை பாத்துக்காம எங்க போனீங்க?
அட மீனு, நீ எதை பத்தி பேசுற?
மீனு, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க போறது இல்ல. என் பொண்ணு லூலு இறந்துட்டா. அதுக்கு காரணம் நீதான். அதனால நீ கண்டிப்பா உன்னோட உயிரை இழந்துதான் ஆகணும்.
அட, இந்த டூட்டு காக்காவும் சோனா காக்காவும் ஏன் இப்படி மாத்தி மாத்தி பேசுறாங்க? நான் எந்த தப்புமே பண்ணவே இல்லை. அதே சமயம் அந்த இடத்துக்கு மைனாவும் புறாவும் லூலுவை கூட்டிக்கிட்டு வந்தாங்க. லூலுவை பார்த்ததும் மில்லி மகாராஜா ரொம்ப சந்தோஷப்பட்டாரு.
மில்லி மகாராஜா, உங்களோட பொண்ணு நம்ம காட்டுல ரொம்ப தூரத்துல ஒரு மரத்துல தனியா யாரோ கட்டி போட்டு வச்சிருந்தாங்க. நாங்க தான் உங்க பொண்ணு லூலுவை அங்க இருந்து கூட்டிக்கிட்டு வந்தோம் மகாராஜா.
என்னோட ஆசை மகளே லூலு, நீ ரொம்ப பயந்துட்டியாமா? மீனு, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னோட பொண்ணுக்கு இப்படி கொடுமை பண்ணிருப்ப.
அப்பா, மீனு ஆண்டி ரொம்ப நல்லவங்க. அவங்க எல்லாம் நல்லபடியா தான் பாத்துக்கிட்டாங்க. ஆனா டூட்டு அங்கிளும் சோனா ஆண்டியும் ரொம்ப கெட்டவங்க. அவங்க என்ன அங்க தனியா கட்டி போட்டுட்டு அங்க இருந்து போயிட்டாங்க.
டூட்டு காக்கா, என்னோட பொண்ணு என்ன சொல்றா? நீ தான் என்னோட பொண்ண கட்டி போட்டு கொடுமை பண்ணியா? நீ எல்லாம் பண்ணிட்டு மீனு குருவி மேல பழி போட்டு இருக்க. நீ அங்க தனியா கட்டி போட்டுட்டு வந்தியே, ஒருவேளை அங்க வேட்டைக்கார பறவை ராஜாளி என்னோட பொண்ணை சாப்பிட்டு இருந்தா நான் மீனு குருவிக்கு தண்டனை தர போறது இல்ல. இதுக்கு எல்லாம் காரணம் நீதான். உனக்கு தான் தூக்கு தண்டனை.
அதுக்கப்புறம் மில்லி மகாராஜாவும் டூட்டு காக்காவை தூக்குல போட்டாரு. தப்புக்கு உடந்தையா இருந்த சோனா காக்காவை சிறையில அடைச்சாரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரியில இருந்து என்ன தெரியுது? பேராசை பெரு நஷ்டம். உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டு யாருன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல பார்க்க வரேன். பாய் பாய்.